இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பெரிய மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உடனே எப்படி ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. மாங்காயை கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு கப்பு இருக்கும். ஒரு சின்ன கப் அளவுக்கு வந்து ரெண்டு கப்பு ஒரு பெரிய மாங்காய் சைஸ் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கிலோ உள்ள மாங்காய் எடுத்திருக்கிறேன். இப்போ அதுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். அதை உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோங்க. அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கிறோங்க அதுக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் புளிப்பு அந்த இனிப்போடு சேர்த்து நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து கொஞ்சம் கடுகும் வெந்தயமும் இதை வறுத்து அரைச்சிடலாம் இதில் கலக்கிறதுக்கு. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுத்தமாக தண்ணி இல்லாமல் போட்டிங்கன்னு சொன்னால். இப்போ இது இருக்கட்டும். நம்ம அதுக்கு வந்து தேவையான அது வந்து வறுத்துடலாம். இப்போ இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து வெந்தயம் எடுத்துக்கிறோங்க. வெந்தயமும் கடுகும் வந்து சேர்த்தே போட்டுக்கிறோங்க. இப்போ நல்லா பொரியிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க அதை. இப்போ நம்ம உப்பும் காரமும் வந்து அதில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வறுத்து அந்த பொடியை வந்து அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாளித்து கொட்டிட்டோம்னா வந்து பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அந்த எடுக்கும்போது எண்ணெய் மேலே வர்ற மாதிரி எடுக்கணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். அதை கருகிராம. இப்போ நான் நல்லா எல்லாம் அதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதை ஃபுல்லாக நல்லா எல்லாம் கிண்டிருங்க.
இப்போ நம்ம கடாயை வச்சு எண்ணெய் காய வச்சு அதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ இந்த பொடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய்ந்தட்டிக்கு இது வந்து ஊறட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் வந்து ஊறுகாய்ங்கிறதுனால கொஞ்சம் சேர்த்து போ ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் வந்து நம்ம அந்த இதுக்கு மேலே மாங்காய் வச்சுருக்கிறதுக்கு மேலே வந்து எண்ணெய் வரணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம் அதில். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். நான் இதில் வந்து ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்தது பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்துக்கிட்டு இதை வந்து கருகிராமல் இப்போ இதில் அப்படியே கொட்டி நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்டில் ஓரளவுக்கு இருந்ததுன்னா சரியாயிரும் உங்களுக்கு. கொட்டினோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நிறைய மாங்காய் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் மேலே வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆன உடனே எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துடும். அப்படியே லைட்டாக அமுக்கி வச்சுருங்க. அதை வந்து எண்ணெய் மேலே வந்தால் தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ தாராளமாக இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிடலாம். நான் ஸ்பூனை விட்டு எடுத்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி வீட்டில் மாங்காய் இருந்ததுன்னா நீங்களும் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்து டக்குன்னு சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் உடனே வேணும்னா உடனே செஞ்சிடலாம். இப்போ தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.